ஹalleluya, ஹalleluya. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானிக்கும்படியாக இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டது ரோமரின் புஸ்தகம் அதனுடைய ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாவது ரெண்டாவது மூன்றாவது வசனத்தை நாம் தியானிக்கும்படியாய் தெய்வ ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. நாம் அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். எனக்கு மிகுந்த துக்கமும் இடைவிடாத மனவேதனையும் உண்டாயிருக்கிறது. நான் சொல்லுகிறது பொய் அல்ல, கிறிஸ்துவுக்குள் உண்மையே சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியாக இருக்கிறது. என் மாம் மாம்சத்தின்படி என் இனத்தாராகிய என் சகோதரரும் பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டுமென்று விரும்புகிறேன். அவர்கள் இஸ்ரவேலரே, புத்திர சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கையும் நியாயப்பிரமாணமும் தெய்வ ஆராதனையும் வாக்குத்தத்தமும் அவர்களுடையவைகளே, பிதாக்கள் அவர்களுடையவர்களே, மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே. ஹalleluya, ஹalleluya. பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. நாம் இந்த வசனத்தை தியானிக்கும்படிய ஒரு நிமிஷம் தேவ சமூகத்திலே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்ய நான் அவருடைய சமூகத்திலே நாம் செபிப்போம். அப்பா பிதாவே, இந்த மகிமையான வேளையிலும் ஏசப்பா நீங்கள் தந்த வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சகல சத்தியத்தின் பின் நடத்துகிற எங்கள் சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனே, இந்த வார்த்தை உமது கரங்களில் கொடுக்கிறோம். இந்த நாளில் எங்களுக்கு வேண்டிய தேவையான ஆண்டவரே இந்த வார்த்தைகளை கர்த்தர் எங்களோடு பேசும்படியாய் செபிக்கிறோம். உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், ஏற்றுக்கொள்ளும். ஏசு நாமத்தில் கேட்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹalleluya. எனக்கு அன்பானவர்களே, இந்த ஒன்பதாம் அதிகாரம் ரோமர் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது, எனக்கு மிகுந்த துக்கமும் இடைவிடாத மனவேதனை உண்டாயிருக்கிறது என்று பரிசுத்த பவுல் சொல்லுகிறார் பாருங்க. அதனுடைய மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது, மாம்சத்தின்படி என் இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக. அப்ப அவர் சொல்ல பாருங்க, என்னுடைய இனத்தாராகிய என் சகோதரரை குறித்து எனக்கு இடைவிடாத மனவேதனையும் துக்கமும் உண்டாயிருக்கிறது. அப்போ அவருடைய இனத்தார் யாரு? இஸ்ரவேல் ஜனங்கள். அவர் பென்யமின் கோத்திரத்துல பிறந்த அருமையான ஒரு தெய்வ மனுஷன். அவர் என்ன சொல்லலாம், அந்த பென்யமின் கோத்திரத்துல, அதனால் அவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை குறித்த, தன்னுடைய சகோதரங்களை குறித்த அந்த அருமையான அந்த தேவ ஜனங்களை குறித்ததான் அவருடைய ஒரு பாரம். ஏனென்றால் எல்லாரும் பிரமாணத்துக்குள்ளே இருக்காங்க, இவரும் அந்த பிரமாணத்தில் தேறினவர், அந்த பிரமாணத்தில் வளர்க்கப்பட்டவர், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவரை சந்தித்து ஆண்டவர் ரட்சித்து கர்த்தருடைய மகிமையை அவருக்கு காண்பித்து கர்த்தருடைய சமூகத்திலே ஒரு அப்போஸ்தலனாக ஆண்டவரை எடுத்து ஆண்டவர் பயன்படுத்த ஆரம்பித்த போது இவருக்கு அந்த பிரமாணத்தினுடைய எல்லா வார்த்தைகளையும் தேவ ஆவியானவர் வெளிப்படுத்தி கொடுத்தார். அந்த பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருந்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் தேவ ஆவியானவர் வெளிப்படுத்தி கொடுத்தார். அவர் அந்த வார்த்தைகள் எல்லாம் அவருக்கு அந்த வெளிப்பாடு, அந்த தரிசனம், அந்த கிருபையின் நிமித்தமாய் அவர் இந்த இடத்துல சொல்லாரு, என் ஜனங்களை குறித்து, என்னுடைய சகோதரங்களை குறித்து எனக்கு இடைவிடாம ஒரு மனவேதனையா இருக்குது. ஏன், எதுக்காக அவர் இந்த மனவேதனை படுகிறார் என்று சொல்லி நான்காம் வசனத்துல ஐந்தாவது வசனத்துல வாசிக்கும் போது தெரியுது. அவர்கள் இஸ்ரவேலரே, புத்திர சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கையும் நியாயப்பிரமாணமும் தேவ ஆராதனையும் வாக்கு தத்துவங்களும் அவர்களுடையவர்களே. யாருக்குரியது இது? இஸ்ரவேலர்களுக்குரியது. பிதாக்கள் அவர்களுடையவர்களே. பிதாக்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அவர்களுடையவர்களே. அப்ப இந்த பிதாக்கள் இஸ்ரவேலர்களுடையவர்களே. அந்த அந்த சந்த பிதாக்களை குறித்து சொல்றாரு. ஆனா கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே. கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே. கிறிஸ்து பிறந்தது எந்த கோத்திரம்? யூதா கோத்திரம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ மொத்தம் முழுவதுமே அவர்களுக்குரியது, இஸ்ரவேலர்களுக்குரியது தான் இந்த புத்திர சுவிகாரம், பரிசுத்த ஆவியானவர். இனி மகிமை அங்கே அவர்களுக்குரியது தான். இனி சொல்லப்போன உடன்படிக்கை, நியாயப்பிரமாணம், தேவ ஆராதனை, வாக்கு தத்துவங்கள் அவர்களுடையவர்கள், பிதாக்கள் அவர்களுடையது. இன்னும் பாருங்க, மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் அங்கே தான் பிறந்தார். அதனால தான் கானானிய ஸ்திரீ போய் ஆண்டவரே என்று சொல்லி கூப்பிட்ட போது அவர் சொன்னார், நான் பிள்ளைகளிடத்திற்கு வந்தேன், பிள்ளைகள் திருப்தி ஆகட்டும், நான் பிள்ளைகளுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு நான் போட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்போ மொத்தமாக யாருக்குரியது? இஸ்ரவேலர்களுக்குரியது. அப்போ நம்ம நம்ம பிரஜாதிகள், நம்ம பிரஜாதிகள், நம்ம கானானியர்கள். ஆனால் அவர்களுக்கு உரிய அந்த அவர்கள் உதறி போட்ட அந்த துணிக்கை தான் நமக்கு வந்தது. பாருங்க, அவங்க என்ன செய்யாத, அதனால தான் பரிசுத்த பவுல் சொல்றாரு, எனக்கு மிகுந்த மனவேதனை, மிகுந்த ஒரு துக்கம், மிகுந்த ஒரு வேதனை, எனக்கு என் எப்படி இதை நான் ஆறுதல் அடைவேன்னே சொல்ல தெரியல, அவர்களுக்கு பதிலாக நானே சபிக்கப்பட்டவனாயிட்டா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லாரு பாருங்க. இந்த வசனத்துல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ள போகிறோம்? ஆவியானவர் நமக்கு பரிசுத்த ஆவியானவர் என்ன கற்று தருகிறார் பாருங்க. இன்னைக்கு யூதர்களுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிடைத்த அவ்வளவு பொக்கிஷத்தையும் அவர்கள் அதை அனுபவியாததுனால, அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாததுனால அது அப்படியே புறஜாதிகளாகிய நமக்கு கிடைத்தது. புறஜாதிகளாகிய நமக்கு இந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கிடைத்தது. இப்ப நாம் இதை வாங்கி வைத்து விட்டு நாம் இதை எப்படி அனுபவிக்கிறோம், இதை எப்படி நாம் பார்க்கிறோம், இந்த ஆசீர்வாதத்தை நாம் எப்படி சுதந்தரித்துக் கொள்ளுகிறோம், எப்படி நாம் அந்த கிறிஸ்துவை நமக்காக்கி கொள்ளுகிறோம் என்கிறது தான் இதுல ஒரு பெரிய ஒரு என்ன சொல்லுது ஆசீர்வாதம். அதுல ஒன்று சொல்லியிருக்கு பாருங்க, ஐந்தாவது வசனத்துல, கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே, கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே. அப்ப கிறிஸ்து எங்க பிறந்தார்? யூதா கோத்திரத்துல. கிறிஸ்து இஸ்ரவேலர்களை ரட்சிக்கும்படியாய் அவர் பிறந்தாரு. இப்ப அந்த இஸ்ரவேலர்கள் என்ன செய்தார்கள்? கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாததுனால கிறிஸ்துவுக்குள்ளான எல்லா ஆசீர்வாதங்களும் எங்க வந்துட்டு? வெளியே வந்துட்டு. இப்ப ஆபிரகாமுக்குள்ள ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்துவம் அதுதான். ஆபிரகாமிட்ட சொன்னார், உன் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும், உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். இப்ப ஆபிரகாமின் ஆசீர்வாதம் இன்னைக்கு நமக்குள்ள, அந்த வாக்கு தத்துவம் என்னை நமக்குள்ள வந்திருக்குன்னு சொன்னா கிறிஸ்துவுக்குள்ளதான் அது நமக்கு வந்திருக்கு. அந்த கிறிஸ்துவுக்குள் உண்டான அந்த வாக்கு தத்துவம், கிறிஸ்துவுக்குள் உண்டான அந்த ஆம், புத்திர சுவிகாரம், மகிமை, தேவ ஆராதனை, வாக்கு தத்துவம், நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாகிய கிறிஸ்து எல்லாமே என்ன செய்தார்கள்? அவங்க புறக்கணித்தார்கள். கிறிஸ்துவை அவர்கள் முற்றிலும் புறக்கணித்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் கிறிஸ்துவை முற்றிலும் புறக்கணித்தார்கள். அதனால தான் பரிசுத்த பவுல் சொன்னார், எனக்கு மிகுந்த மனவேதனை, மிகுந்த வேதனை, மிகுந்த வேதனை, என் சனத்தாரை பார்க்கும்போது, என் இனத்தாரை பார்க்கும்போது இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை ஏன்னா பவுல் அனுபவிக்கிறார், பவுல் ருசிக்கிறார், பவுல் அந்த அந்த ஆசீர்வாதத்திற்கு சுதந்திரமாய் மாறிட்டு இருக்காரு. ஆனா இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை இன்றைக்கு அவர்கள் இழந்து நிற்கிறார்களே என்று சொல்லி அவருக்கு இடைவிடாத ஒரு மனவேதனை, மனவேதனை, மனவேதனை. ஆனால் இன்றைக்கு பாருங்க, அந்த கிறிஸ்துவை அவர்கள் வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் தள்ளின போதோ அந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் எல்லாம் அவரோடு கூட வெளியே வந்துட்டு. இன்றைக்கு கிறிஸ்துவை யார் யாரெல்லாம் உண்மையாக ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது இந்த ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. இன்னைக்கு நாம் உலகத்துக்குரிய காரியங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகத்திற்காக இன்னைக்கு நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா? இது ஒரு பெரிய ஒரு மனவேதனை. பவுல், பரிசுத்த பவுல் ஒன்றாவது வசனம், ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல சொன்னது போல, ஒரு இடைவிடாத அவருக்கு ஒரு மனவேதனையும் துக்கமும் அவரை என்ன செய்கிறது, இடைவிடாம வேதனைப்படுத்துகிறதை போல அநேக நேரம் ஆமே ஸ்தோத்திரம் அடிமை அதை நினைத்ததுண்டு. ஏனென்றால் நான் ஆண்டவரை அறியாத ஒரு புற மதத்திலிருந்து ஆண்டவர் என்னை ரட்சித்தார். ஆண்டவர் கிருபையினாலே அவர் என்னை ரட்சித்தார். அவர் ரட்சித்த நாட்களில் இருந்து, அவர் என்னை அபிஷேகித்த நாட்களிலிருந்து பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே ஞானஸ்தானம் தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்க வைத்த நாட்களிலிருந்து இந்த வேத வசனத்தை வாசிக்கும் போது, இந்த வேத வசனத்தில் உள்ள ஒவ்வொரு காரியங்களையும் பரிசுத்த ஆவியானவர் கற்றுத்தந்து நடத்தும் போது, இந்த வசனத்துடைய கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்தை பார்க்கும்போது, எனக்கு முன்னாய் கிறிஸ்துவுக்குள் ஓடினவர்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு மனவேதனை. ஏன் இவர்கள் இந்த ஆசீர்வாதத்தை தள்ளிவிட்டு ஓடுகிறார்கள்? ஏன் இந்த வாக்கு தத்துவத்தை, ஏன் இந்த ஆராதனையை, ஏன் இந்த தேவ மகிமையை தள்ளிவிட்டு உலக ரீதியாக ஓடிக்கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லுகிற ஒரு பெரிய வேதனை இன்னைக்கு ஒவ்வொரு என்ன சொல்லுகிறது, கிறிஸ்துவை எத்தனையாய் பிரித்து வைத்து பார்த்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவை எத்தனையாய் பிரித்து, எத்தனை டினாமினேஷனாய் பிரித்து பார்த்து கொண்டு இன்றைக்கு இருக்கிறோம் பாருங்க. நாம் ஒவ்வொருவரும் நமக்கென்று ஒரு ஊழியக்காரர்களை பிடித்து, ஒரு டினாமினேஷனை பிடித்து வைத்து கொண்டு இன்றைக்கு கிறிஸ்துவை தள்ளிவிட்டு நாம் ஓடுகிற ஓட்டத்தை பார்க்கும்போது மிகுந்த ஒரு மனவேதனைக்குரியதாக காணப்படுகிறது எனக்கு அன்பானவர்களே. ஆனால் இந்த வசனத்தை ஒன்று ஐந்தாவது வசனத்தை நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல போய் தெளிவா இந்த ஐந்தாவது வசனத்தை வாசித்து பாருங்க. பிதாக்கள் அவர்களுடையவர்களோ மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே. இந்த கிறிஸ்துவை இஸ்ரவேலர்கள் தள்ளிவிட்டது நிமித்தம் ஆபிரகாமுக்குள்ள முழு ஆசீர்வாதம் அவர்களை விட்டு தள்ளப்பட்டு போயிற்று. இந்த கிறிஸ்துவை யார் யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? முதலாவது ஆசீர்வாதம் புத்திர சுவிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். புத்திர சுவிகாரம் அது இஸ்ரவேலர்களுக்குரியது, அது நம்மிடத்துல வந்திருக்கிறது. பாருங்க, இந்த வசனத்தை நீங்க கொஞ்சம் ஆழமாய் தியானித்து பார்ப்போமானால் அநேக காரியங்களை ஆண்டவர் நமக்கு அதில் கற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய ஆவிக்குரிய கண்களும் நம்முடைய அடைக்கப்பட்ட இருதயமும் நம்முடைய சிந்தையும் நிச்சயமா இயேசு கிறிஸ்துவுக்குள் அது திறக்கப்படும். பாருங்க, அந்த வசனத்தை நாம் தியானிக்க தியானிக்க ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடுவார். இன்னைக்கு இந்த வசனத்தை உங்களுடைய தியான பகுதியாய் உங்களுடைய பகுதியில் விட்டு விடுகிற அதோட தொடர்ச்சியை வர நாட்களில் நாம் தியானிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படட்டும். நம் கண்களை மூடி செபிப்போம். அப்பா பிதாவே, இந்த நல்ல வேளையிலே தேவனாகிய கர்த்தர் நீர் எங்களுக்கு தந்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவர் இன்னும் இந்த வார்த்தைகளை தெளிவாய் எங்களோடு கூட கர்த்தர் பேசும்படியாய், தெளிவாய் கர்த்தர் எங்களோடு கூட இடைபடும்படியாய், தெளிவாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம் நாங்கள் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு ஆண்டவரை இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவுக்குள்ளான ஆசீர்வாதங்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அந்த பரம கானானை சுதந்தரித்துக் கொள்ள தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. எங்கள் ஆண்டவர் அப்படியே செய்கிற அன்புக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன்.